காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வீதியோரம் நடந்து சென்ற சிறுவர்கள் மீது பாரவூர்தி மோதி விபத்து, 13 வயது சிறுவன் பலி. இலங்கைக்கான வாகன இறக்குமதி குறித்து வெளியான தகவல். ஈரானில் மற்றுமொரு வெடி விபத்து, அறுவர் பலி, பலர் காயம். இனி விரிவான செய்திகள். சிலாபம் குருநாகல் வீதியின் மேல் கொஸ்வத்த பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 13 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிங்கிரிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று பிற்பகல் சிலாபம் நோக்கி சென்ற பாரவூர்தி ஒன்று வீதியோரத்தில் நடந்து சென்ற இரண்டு சிறுவர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த இரண்டு சிறுவர்களும் உடனடியாக சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களில் ஒருவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கில் மில்லேவ பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுவன் ஆவார். விபத்தில் காயமடைந்த மற்ற சிறுவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய பாரவூர்தியின் சாரதி பிங்கிரிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் வாகன இறக்குமதி செலவு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி வாகன இறக்குமதிக்கான செலவு 2 பில்லியன் டாலரை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிசம்பர் மாத தரவுகளுக்கு அமைய இலங்கை மத்திய வங்கி இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் தனிப்பட்ட மற்றும் வணிக தேவைகளுக்காக 301 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய 2025ஆம் ஆண்டில் மொத்த வாகன இறக்குமதி செலவு 2.047 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான மொத்த வாகன இறக்குமதியில் தனிப்பட்ட பாவனைக்கான வாகன இறக்குமதிக்காக மாத்திரம் 1.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் கடற்படை தளபதியை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் மயிரிழையில் உயிர் தப்பியதாக தகவல் வெளியான நிலையில் அதற்கு மற்றுமொரு வெடி விபத்து சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஈரானில் உள்ள பிரபல துறைமுகமான பந்தர் அப்பாஸில் ஈரான் நாட்டிற்கு சொந்தமான போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. திடீரென அந்த துறைமுகத்தில் எரிவாயு சிலிண்டர்கள் வெடித்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் சிக்கிய 6 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 20க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இதேவேளை இந்த வெடிப்பு சம்பவத்தில் தாம் ஈடுபடவில்லை என அமெரிக்காவும் இஸ்ரேலும் மறுத்துள்ளன. ஈரானிய துறைமுகமான நகரமான பந்தர் அப்பாஸில் நடந்த வெடிப்பு அந்த பகுதியில் எந்தவொரு இராணுவ நடவடிக்கைகளுடனும் தொடர்புடையது அல்ல என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானிய இராணுவ இலக்கில் குறிவைக்கப்பட்ட ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுவதையும் இஸ்ரேல் அரசாங்கம் மறுத்ததாக நியூயார்க் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.